Hello hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு காம்போ. இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஹார்ட் பேட்டர்ன் டாலர் வருது. பேக் சைட் க்ளோஸ் செட்டிங்ஸோட மல்டி கலர் ஸ்டோன்ஸ் அண்ட் 30 இன்ச்சஸில் உங்களுக்கு செயின், இன்க்ளூடிங் டாலர் 30 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக சூப்பரான ஒரு குட்டி ஜிம்கா அண்ட் அது கூடவே அழகான ஒரு மோதிரம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இது எல்லாமே வந்து உங்களுக்கு free shipping all over India. நீங்கள் எங்கேருந்து வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இது மட்டுமே வந்து உங்களுக்கு செயின் 599 வரும். செயின் வித் டாலரோட உங்களுக்கு ஒரு 750 ருபீஸ் வரும். இயரிங் வந்து ஒரு 160 வரும். ஸோ அண்ட் வந்து ரிங் வந்து ஒரு 250 ருபீஸ் வரும். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 899 free shipping all over India. 899 ரூபா free shipping all over India. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 899 free shipping all over India. சூப்பராக இருக்குது. 10 படி செயினில் உங்களுக்கு வந்துடும். ஸோ சேர்த்தே உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வரும். நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், லென்த் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபுல் காம்போ செட்ஸ் உங்களுக்கு 899 free shipping all over India. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து ஒரு சூப்பர் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு முகப்பு செயின் வருது. இந்த முகப்பு செயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red and white colour stone ஒர்க்கோட and இந்த செயினில் வந்து உங்களுக்கு தாலி செயின் வந்து சேர்த்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. தாலி உருக்கள் சேர்த்துக்கிற மாதிரி டைப்பில் முகப்பு செயின். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு ஜிம்கா. ஸோ ஜிம்காவுமே உங்களுக்கு ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் க்யூட் ஜிம்கா வருது. அண்ட் இது கூடயுமே ஒரு சூப்பரான ரிங் வருது. இந்த டைப்பில் உங்களுக்கு ரிங் வருது ரெட் அண்ட் ஒயிட் கலரில் லீஃப் பேட்டர்ன்ஸில். உருவம் எதுவுமே இதில் இல்லை. ஸோ இது பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக வாங்கினீங்கன்னா 450 rupees, 250 rupees, 450 ஒரு 250, 500, 700. இது ஒரு 250 ருபீஸ், 950 ருபீஸ் வருது. ஸோ நம்ம வந்து 850 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். 850 free shipping all over India. 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் வர மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு செமி க்ளோஸ்டு, இது வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு.
அடுத்து வந்து ஒரு பியூட்டிஃபுல் காம்போ. இந்த காம்போவில் உங்களுக்கு ஓம் டாலர் வருது. செயின், இந்த பாக்ஸ் செயின் வித் செயின் வந்து உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வருது. செயின் டாலரோட 32 இன்ச்சஸ். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வேர் பண்ண கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த டாலர் செயின் அண்ட் இதுக்கு மேட்சிங் இயரிங்ஸ் அண்ட் வந்து மோதிரம் எல்லாமே வருது. இயரிங் வந்து ரெட் அண்ட் ஒயிட் கலரில் அழகான ஒரு விசிறி டாப்ஸில் வருது. ரிங் வந்து உங்களுக்கு ஓம் பேட்டர்ன் ரிங்கு, ப்ளைன் ரிங் வருது. ஸோ இது எல்லாமே ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயின் மட்டுமே உங்களுக்கு 580 ருபீஸ் சொல்லியிருப்போம். அண்ட் டாலர் வித் செயினோட 750 ருபீஸ் சொல்லியிருப்போம். இயரிங்ஸ் வந்து 250 ருபீஸ், ரிங்குமே வந்து 200 ருபீஸ் வரும். பியூர் ஐம்பொனில் வருது உங்களுக்கு ரிங்கு. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just 999 rupees, free shipping all over India. 999 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருதுங்க. So all budget friendly combo collection. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எது வேணாலும் எது கூட வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் ப்ரைஸ் காஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின்ஸ் காம்போ தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கஜலட்சுமி அம்மன் டாலர். ஸோ கஜலட்சுமி அம்மன் டாலர் உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. Gajalakshmi Amman dollar, red and white colour stones. Chain வந்து அப்படியே கோல்டில் உங்களுக்கு கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும். சூப்பராக இருக்குது. ஹார்ட் பேட்டர்ன் செயினில் 24 இன்ச்சஸ், 26 இன்ச்சஸ் கிட்ட வரும் உங்களுக்கு டாலர் செயின். இதனோட லென்த் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே வந்து லென்த் எவ்வளோ இருக்கும் அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஏன்னா நமக்கு நிறைய பேர் வந்து இன்ச்சஸ் வந்து அதிகம் நினச்சி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, கம்மி நினச்சி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு இன்ச்சஸ். ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு 24 இன்ச்சஸ் அதுவே ஓரளவுக்கு போதுமானதாக இருக்கும். ஹைட்டாக இருக்கவங்களுக்கு 30 இன்ச்சஸ் வந்து கரெக்ட், 30, 32 இன்ச்சஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து உங்களுக்கு ஆட்டம்ஸோடு வரக்கூடிய ஜிம்கா, இந்த டைப் ஜிம்கா வருது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு பியூட்டிஃபுல் ஜிம்கா அது கூட வருது. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மோதிரமும் வருது. இந்த டைப்பில் உங்களுக்கு மோதிரம் பேக் சைட் க்ளோஸ்டு, இது செமி க்ளோஸ்டில் வரும். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு முகப்பு செயினுமே வருது. ஸோ முகப்பு செயினில் நெட் செயின் சேர்ந்த மாதிரி வருது. ரெட் அண்ட் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் செயினோட லென்த்துமே நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல் காம்போ செட். இதோட ப்ரைஸ் காஸ்ட் இது வந்து 32 இன்ச்சஸில் இருக்கும் உங்களுக்கு. இதில் ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டில் வர மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த முகப்பு செயின் ப்ளஸ் இந்த டாலர் செயின் சூப்பராக இருக்கும். சூப்பரான காம்போ இது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு கம்மல் வந்து 550 ருபீஸ். இது ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட. மோதிரம் வந்து 250 rupees. So full price cost mention பண்ணுறேன். Full set 2200 free shipping. 2200 free shipping. பெரிய சைஸில் வருது உங்களுக்கு டாலர் வித் செயினோட.
2200 rupees, free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கேரண்டியில் வந்துடும். ரீபாலிஷிங்கும் உண்டுங்க. 6 months guarantee for the regular use, and அதுக்கு இடையில உங்களுக்கு பாலிஷ் இஷ்யூஸ் வந்ததுன்னா ஃப்ரீயாகவே ரீபாலிஷிங் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ 99.9% polish போகாது. ஸோ இன்கேஸ் நீங்கள் நிறைய ஹாட் வாட்டரில் யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மேபி எதுனாலுமே தேய்மானம்ன்றது இருக்கும். ஈவன் கோல்டில் கூட தேய்மானம் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா 6 மந்த்துக்கு கேரண்டி உண்டுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டாலர் செயின். இது வந்து ஷார்ட் செயின். ஷார்ட்டில் உங்களுக்கு கிராஸில் வர மாதிரியான டாலர் செயின் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் உங்களுக்கு 10 படியில் வேணுன்னா கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஷார்ட் டாலர் செயின்ஸு. இதுக்கு ஜிம்கா அண்ட் மோதிரம் வருது. இந்த மாதிரி ப்ளைன் ஜிம்கா, ஆல்ரெடி பார்த்த ஜிம்கா டைப் தான். அண்ட் உங்களுக்கு மோதிரம் ஷார்ட். இது சின்ன பிள்ளைங்கள்லாம் போட்டுக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 850 free shipping all over India. 850 free shipping all over India. 850 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 850 free shipping all over India. சூப்பராக இருக்குது டிசைன் ஒர்க். இப்போ நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் ஹெவியான காம்போ தான். இந்த காம்போவில் உங்களுக்கு அட்டிகை ஃபஸ்ட்டு வருது. இதில் உங்களுக்கு செயின்மே, அதாவது எஸ் பேட்டர்ன் செயின்மே உங்களுக்கு இது கூட வருதுங்க. ஸோ சேம் கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு டாலர் செயின். டாலர் செயினில் வந்து இந்த மாதிரி மான் வர மாதிரி டைப்பு. ஸோ சூப்பராக இருக்குது. இது கூட ஃபுல் ஆட்டம்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. மல்டி கலரில் ஃபுல் ஆட்டமோட இருக்கக்கூடிய அழகான மான் டாலர் செயின். செயின் வந்து உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்ன் செயின் இது கூட வருது. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு இந்த காம்போவில் வருது. கையில் வச்சு காமிக்க முடியாது, நான் பெருசாக இருக்கும் சைஸு. இது வந்து உங்களுக்கு லாங் டாலர் செயின், அடிக டாலர் செயின். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ரெட் வித் ஒயிட் கலரில் சூப்பரான ஒரு விசிறி மாடல் தோடு ஆட்டமோட வருது. ஆட்டம்னா இந்த கீழே தொங்குறதோட வருது, தொங்கலோட வருது. ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ரியல் கோல்டு லுக் அப்படி உங்களுக்கு வரும். அண்ட் இதுக்கு அப்படியே ஒரு சூப்பரான ரிங்குமே வருது. இது கூட பார்த்திங்கன்னா, அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கல் வச்ச மாடலுமே, ஸ்டிக் மாடலுமே இருக்குங்க. இது ஃபுல் செட். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் செட் வந்து உங்களுக்கு 2799 free shipping all over India. அடிகை மட்டுமே உங்களுக்கு 850 வரும். டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 850 வரும். அது பார்த்தீங்கன்னா 1700 வரும். ரிங் வந்து 399 வரும். அண்ட் இதுவுமே வந்து 450 ருபீஸ் வரும். அண்ட் இதுவுமே 350 ருபீஸ் வரும். ஸோ கேல்குலேட் பண்ணிங்கன்னா it will be more than this price. So 2799 free shipping all over India. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது. அட்டிகை, டாலர் செயின் அண்ட் மாட்டல் அண்ட் உங்களுக்கு மோதிரம் எல்லாம் சேர்த்து 2799 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான காம்போ தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் வருதுங்க. ஸோ செம்மையாக இருக்குது. சிங்கிள் லூப்பில் இருக்கக்கூடிய லோட்டஸ் பேட்டர்ன் டாலர் எஸ் பேட்டர்னில் வருது. லென்த்துமே நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு 26 இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு வரும். அண்ட் இது கூட வந்து உங்களுக்கு மல்டி கலரில் ஐம்பொன் மோதிரம் அண்ட் ரெட் அண்ட் ஒயிட்டில் உங்களுக்கு வந்து ஜிம்கா ஃபுல் செட். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன். இது வந்து அன்பாலிஷ்டு வரும் உங்களுக்கு. ஐம்பொனில் உங்களுக்கு அன்பாலிஷ்டில் வரும். மற்றதெல்லாம் பாலிஷ்டு. செயின்லாம் உங்களுக்கு மைக்ரோவில் தான் வரும். அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 899, free shipping all over India. 899 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.